வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் 3. சுதிகீர்த்தியை கண்டதும் இருவரும் பேரதிர்ச்சியில் உறைந்து சில நொடிகள் அப்படியே நின்றனர். அடுத்த நொடியே இருவரும் எல்லையில்லா சந்தோஷத்தில் மிதந்தனர். அவளுக்கென்று எடுத்தது போல் லைட் ப்ளூ சல்வார் அவள் மேனிக்கு கச்சிதமாய் பொருந்தியிருக்க துப்பட்டாவை ஒரு புறமாய் போட்டிருந்தாள். இடைவரை மட்டுமே இருந்த கூந்தல் காற்றில் ஆட வில்லாய் வளைந்த புருவங்களுக்கு மத்தியில் சிறு கோபுர பொட்டு பதிந்திருந்தது. அவளை தோளோடு அணைத்தவாறு நின்றார் ஜெயபிரகாஷ். அங்கிருந்த அனைவரும் கொடுக்கும் பூங்கொத்தினை புன்னகை தவழும் இதழுடன் சந்தோஷமாக வாங்க அவள் அருகில் நெருங்கினர் இருவரும். Welcome madam என்று வேந்தன் எழில் இருவரும் ஒரே போல் கூற அவர்கள் கரங்களில் வைத்திருந்த பூங்கொத்தினையும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டாள். என்னாச்சு இவளுக்கு, இவ்வளோ அமைதியா இருக்கா? அவங்க அப்பா இருக்கிறதால தெரியாத மாதிரி நடிக்கிறாளா, இல்ல இந்த 1.5 வருஷத்துல என்ன மறந்துட்டாளா? வேந்தன் நினைக்க, என் ஞாபகம் தான் இருக்காது சரி, என் முகத்தையுமா மறந்தாங்க, எதுவும் தெரியாத மாதிரி இருக்காங்க என்று எழில் நினைத்தான். இருவரும் அவளின் செயலை பற்றி யோசித்தவாறு அப்படியே நின்றனர். சரி வாங்கப்பா போகலாம் என்று அகிலன் தன் தங்கையையும் தந்தையையும் அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்றான். எதையோ யோசித்தவாறு அப்படியே நின்ற இருவரையும் கண்ட பிரதாப் அவர்களை அழைக்க நினைவிலிருந்து கலைந்த இருவரும் வருவதாக கூறினர். அதன் பின் அவரவர் வேலையை பார்க்கச் செல்ல முக்கியமானவர்கள் மட்டுமே கான்ஃபரன்ஸ் காலுக்கு வரக்கூறினர். அடுத்த நொடியே அனைவரும் கான்ஃபரன்ஸ் காலில் காத்திருந்தனர். சுதிகீர்த்தியை அகிலன் தோளோடு அணைத்தவாறு அழைத்து கொண்டு வர ஜெயபிரகாஷ் பின்னே நடந்து வந்தார். அனைவரும் மரியாதையுடன் எழுந்து நிற்க இப்போதும் தன்னை தெரியாது போல் இருக்கும் அவளின் செயலைக் கண்டு மனதிற்குள் ஓராயிரம் குழப்பத்துடனும் யோசனையுடனும் நின்றனர் இருவரும். அவளை எம்டி சேரில் அமர வைத்த அகிலன் அனைவரையும் அமரச் சொல்லி தன் உரையை தொடங்க ஆரம்பித்தான். Hello guys, is my sister Sruthikeerthi. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்றவனின் குரல் சற்று தளர, அண்ணா ஒரு நிமிஷம், என்னை பற்றி நானே சொல்லிக்கிறேனே என்றவாறு தன்னை பற்றி கூற எழுந்தாள் சுதிகீர்த்தி. என்னை வரவேற்க நீங்கள் எல்லாம் பண்ணின ஏற்பாடுக்கு ரொம்ப thanks. கொஞ்சம் மாசமா நான் ஒரு ஜெயில் வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதிலிருந்து இன்னைக்கு தான் விடுபட்டு வந்திருக்கேன். இங்கே வந்து உங்க எல்லாரோட இனிமையான குரலை கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா என்ன, ஒரே ஒரு கவலை தான், உங்க குரலை கேட்ட என்னால உங்க யாரையும் பார்க்க முடியல. 7 மாசத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு விபத்துல என்னோட கண் பார்வை போச்சு என கூறி முடிக்கும் முன்னே அதை கேட்டு அதிர்ச்சியில் எழுந்தே நின்றான் எழிலரசன். யாழ்வேந்தனோ அவள் கூறியதை கேட்டு உயிரற்ற ஜடம் போல் உறைந்து போய் அமர்ந்திருந்தான். அவள் கூறியதை கேட்ட அனைவரும் சற்று வருத்தப்பட அகிலனின் பார்வையோ தன் இரு தோழர்களின் மீது யோசனையுடன் பதிந்தது. பிரதாப் தன்னை உலுக்கிய பிறகே தன்னிலை புரிய சட்டென இருக்கையில் அமர்ந்தான் எழிலரசன். அதன் பின் சிறிது நேரம் சுதுகித்தி ஏதேதோ பேச அவள் கூறியதை இருவரின் செவி மட்டுமே கேட்டதே தவிர மனமோ அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தது. மனம் முழுவதிலும் இருவருக்கும் அவளை பார்த்த முதல் தருணம் மட்டுமே நினைவில் இருக்க அங்கிருந்த அனைவரும் தன் கேபினுக்கு செல்ல ஆரம்பித்தனர். தன் நினைவிலிருந்து கலைந்த இருவரும் எழ வேந்தனின் பார்வையோ அவளிடமே இருக்க எழிலரசனின் பார்வையோ அவளை காணக்கூட தயங்கியது. கடைசியாக சென்ற மூவரையும் நிற்க கூறிய அகிலன், பிரதாப், இனிமே கீர்த்திக்கும் நீங்க தான் பிஏ, அவளுக்கு ஏதாவது உதவினா நீங்க தான் செய்யணும், சரியா என்க. சரி என்றவாறு வெளியே சென்றான் பிஏ பிரதாப். ஜெயபிரகாஷுக்கு கைபேசியில் அழைப்பு வர அவரும் எழுந்து வெளியே சென்றார். கீர்த்தி, இவங்க ரெண்டு பேரும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாழ்வேந்தன் அண்ட் எழிலரசன் என்று தன் தோழனை தங்கைக்கு அறிமுகப்படுத்தி வைத்தான் அகிலன். உங்க ரெண்டு பேர் பத்தியும் தான் அண்ணன் அடிக்கடி பேசுவான். அவன் சொல்லும் போதெல்லாம் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுவேன். ஆனா இப்ப நீங்க ரெண்டு பேரும் என் முன்னாடி இருந்தும் என்னால பார்க்க முடியல. எதுக்கு இப்படி பேசுறீங்க? நாங்க இங்கே தானே இருக்க போறோம், கண்டிப்பா நீங்க எங்களை சீக்கிரமே பார்ப்பீங்க என்று எழிலரசன் பரிதவிப்புடன் கூற அவளோ சிறு புன்னகை உதிர்த்தாள். அவளது அந்த சிறு புன்னகைக்குள் இருந்த வலி வேந்தனை என்னவோ செய்ய, சரி எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு கிளம்புற என்று பொதுவாக கூறிவிட்டு வேகமாய் வெளியேறினான் யாழ்வேந்தன். அதன் பின் எழிலும் வெளியேற ஏனோ அவர்கள் இருவரின் குரலை எங்கோ கேட்டது போல் உணர்ந்தாள் சுதுகீர்த்தி. அண்ணா, இவங்க ரெண்டு பேரையும் நான் இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கேனா? நிச்சயமா அதுக்கு வாய்ப்பே இல்லை. இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் குரலை கேட்டது மாதிரியே இருக்கு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அது உன் பிரம்மையா இருக்கும். சரி வா போகலாம் என்று அகிலன் தன் தங்கையை அழைத்து கொண்டு தன் அறைக்கு சென்றான். அன்று முழுவதும் அந்த நாள் இருவருக்குமே எப்படியோ செல்ல பிரதாப்பிடம் சொல்லிக்கொண்டு சீக்கிரமே கிளம்பினார். ஹாலில் அமர்ந்து இரவு சமையல் செய்ய தேவையான மாவினை பிசைந்து கொண்டிருந்த தன் அன்னை கோமதியின் அருகில் வந்து அமர்ந்தான் எழிலரசன்.
என்னாச்சுப்பா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஆபீஸ்ல வேலை அதிகமா? சீக்கிரமே வந்துட்ட. ஆமா, வளரு எங்க? நான் அவ காலேஜ் போகல, அவளே வந்துடுறேன்னு சொன்னாமா என்றவன் மனதிலோ, கண்டிப்பா இன்னைக்கு என்னால சுதிகீர்த்தி நினைவோட அந்த காலேஜ் போக முடியாது என்று நினைத்து கொண்டான். தன் மகன் எதையோ நினைத்து கலங்குவதை கண்டவர், கண்ணா என்னாச்சுப்பா, அம்மா கிட்ட சொல்ல மாட்டையா? அவன் தலையை வருடி கொடுத்தவாறு கேட்டார். அம்மா, நம்ம அகிலனோட தங்கச்சி ஆபீஸ்க்கு இன்னைக்கு வரதா சொன்னேன்ல. ஆமா, ஏன் அந்த பொண்ணு வரலையா? வந்தாங்கம்மா, ஆனா அவங்களுக்கு 8 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு விபத்துல கண் பார்வை இழந்துட்டாங்களாம். அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குமா, வேற எதுவும் இல்லை. சரி, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் என்றவாறு அதற்கு மேல் எதுவும் கூறாது தன் அறைக்குள் சென்று ஒளிந்து கொண்டான் எழிலரசன். ஏனோ தன் மகன் தன்னிடம் வேறு எதையோ மறைக்கிறான் என்பதை உணர்ந்த அன்னை அவனாகவே கூறட்டும் என நினைத்து சமையலறைக்குள் நுழைந்தார். தன்னறைக்குள் நுழைந்த எழில் உடை கூட மாற்றாமல் படுக்கையில் விழுந்தான். அவனது மனமோ சுதியின் முகம் மட்டுமே நினைவில் வந்து அவன் நிம்மதியை இழக்கச் செய்தது. அவளோட இந்த நிலைமைக்கு ஒருவேளை நானும் தானே காரணம். அன்னைக்கு நான் கொஞ்சம் சீக்கிரம் போயிருந்தா இன்னைக்கு அவ சந்தோஷமா இருந்திருப்பாள என்றவனின் நினைவுகளோ கடந்த சில மாதங்களுக்கு முன் நடந்ததை நினைத்தது. ஏண்டி இந்த நேரம் அவனை ஆபீஸ்ல இருந்து வர சொல்றேன்? அண்ணா தானே நீ எப்போ காலேஜ் போகணும்னு அப்போ கூப்பிடு, நான் வரேன்னு சொன்னா. அவனுக்கு மதிய சாப்பாடு எடுத்து வையுமா, சீக்கிரம் வந்துருவான், நான் போய் கிளம்புறேன் என்ற வளர்மதி தன் அறைக்குள் நுழைய சிறிது நேரத்தில் அங்கு வந்து சேர்ந்தான் எழிலரசன். வாசலில் நின்றவாறு ஹாரனை மட்டும் நொலிக்க விட அதை கண்ட வளர்மதி, அண்ணா ஒரு 5 மினிட்ஸ், அதுக்குள்ள நீ வந்து சாப்பிடு, நான் கிளம்பிடுறேன் உள்ளே இருந்து கூறினாள். அவளது இந்த பாசத்தை அறிந்த எழிலரசன் எப்படியும் தான் சாப்பிட்டால்தான் அவள் கிளம்புவாள் என்பதை அறிந்தவன் அவள் விருப்பப்படியே செய்தான். அதன்பின் வளர்மதியை அழைத்து கொண்டு கல்லூரி செல்ல, என்ன வளரு, எல்லாம் படிச்சிட்டீல, நல்லா எழுதணும் சரியா, ஆல் the பெஸ்டா என்றான். Thanks அண்ணா, நீ கொஞ்சம் சீக்கிரம் போ எங்க. சரி என்றவாறு தன் தங்கையின் கட்டளைக்கு இணங்க அடுத்த நொடியே அவள் கல்லூரியின் முன் நின்றான். சரி அண்ணா, நீ போ என்றவாறு வளர்மதி திரும்ப அவளை நோக்கி தவிப்புடன் ஓடி வந்தாள் வந்தனா. வளரு, இன்னைக்கு எக்ஸாம் கேன்சல், நீ வீட்டுக்கு போ, நானும் கிளம்பிட்டேன். ஏன் என்னாச்சு என்று எழிலரசன் கேட்க, அதுவாண்ணா, சி பிளாக்ல இருக்கிற கெமிஸ்ட்ரி லேப்ல மேஜர் ஃபயர் ஆக்சிடென்ட், அந்த சைடு போகவே முடியல. அச்சோ, உள்ள யாரும் இருக்காங்களா? ஆமா வளரு, கொஞ்சம் பேர் இருக்காங்க, எல்லாரும் இப்ப வெளியே வர முடியாம போராடிக்கிட்டு இருக்காங்க என்று வந்தனா கூறி முடிக்கும் போதே சி பிளாக் நோக்கி ஓடினான் எழிலரசன். தன் அண்ணன் செல்வதை கண்டவள் ஐயோ அண்ணா நில்லு என்றவாறு அவன் பின்னே ஓடினாள். அவனோ அதற்குள்ளாக அந்த பிளாக்கிற்குள் நுழைந்து தன் தோழியை பிடித்து தடுத்தாள் வந்தனா.
விரைவாய் பரவி கொண்டிருந்த தீயை அணைக்க போராட அந்த அறை முழுவதும் தீயும் புகையுமாய் இருந்தது. தன்னால் முயன்ற அளவு அங்கிருந்தவர்களை வெளியேற்ற போராடினான் எழிலரசன். எங்கு திரும்பினாலும் நெருப்பு குமிழியாய் தெரிய சில மாணவர்கள் அவனும் சேர்ந்து அந்த அறையில் இருந்த பெண்களை முதலில் வெளியேற்ற முயன்றனர். அனைவரும் சற்று வெளியேறும் நேரம் ஃபயர் ஸ்டேஷனில் உதவியால் நெருப்பு சிறிது அணைந்து புகை மூட்டமாக இருந்தது. அந்த நேரம் ஒரு பெண்ணின் குரல் வலியுடன் அந்த அறையில் ஒலித்தது. அவன் செவியை தீண்டிய நொடி அனைத்து இடங்களிலும் தேட அவனுக்கு பின்புறம் சுவரை ஒட்டியவாறு ஒரு பெண் அமர்ந்திருப்பது போல் தெரிய அவள் அருகில் நெருங்கினான் எழிலரசன். அவள் அருகில் நெருங்கும் போதே அவளின் மேலிலும் தீக்காயம் பட்டிருப்பதை அறிந்தவன் உள்ளம் பதற வெகுவாய் அவள் அருகில் நெருங்கினான். சுவரில் சாய்ந்திருந்தவள் அப்படியே சரிய போக அவளை வந்து தாங்கினான் எழிலரசன். ஏனோ அந்த பெண்ணின் முகம் தனக்கு பழகியதைப் போலே தோன்றியது. இங்க பாருமா, உனக்கு ஒன்றும் இல்லை, நீ நல்லாதான் இருக்க, முதல்ல எழுந்துரு, வாமா வா, நம்ம போகலாம். அவள் கன்னத்தை தட்டியவாறு அவளை தாங்கிக் கொண்டே கூற, அவன் கூறியது செவியில் விழுந்தாலும் உள்ளங்காலில் ஏற்பட்ட தீ எரிய அந்த அறையே புகை மண்டலம் சூழ்ந்த காட்சியாக அளித்தது. மங்கிய விழிகளுடன் எழிலரசனின் முகத்தை வலியுடன் ஏறிட்டவள், என்னால் எழுந்திருக்க முடியல, எரியுது பல்லை கடித்து கொண்டு கூறியவள் அவனின் கரங்களை இறுக பற்றினாள். அவள் முகத்தை கண்டு எதற்கென்று தெரியாமல் அவனும் கலங்க, அவன் கலங்கிய முகத்தை கண்டவாறு அப்படியே தன் விழிகளை மூடினாள் சுதுகீர்த்தி. அவள் கன்னத்தை தட்டி எழுப்ப முயன்று தோற்றவன் அவளை இரு கரங்களிலும் தூக்கி கொண்டு வேகமாய் வெளியேறினான். அதே நேரம் இங்கே வெளியே தன் அண்ணனை நினைத்து அழுது கொண்டிருந்த வளர்மதியை சமாதானம் செய்து கொண்டிருந்தாள் வந்தனா. ஏ அங்க பாரு, அண்ணா வந்துட்டாங்க என்றதும் விழிகளை துடைத்து கொண்டு நிமிர்ந்து பார்க்க தூரத்தில் அவனோ ஒரு பெண்ணை தூக்கி கொண்டு வந்தான். அதே நேரம் ஆம்புலன்ஸ் வர அவளின் தோழிகள் என்று சிலர் பேர் வந்து அவனிடமிருந்து அவளை வாங்கி கொண்டு சென்றனர். அவர்கள் செல்லவே அந்த பெண்ணை கண்டவாறு நின்ற எழிலரசனை நோக்கி வந்து அழுகையுடன் அணைத்து கொண்டாள் வளர்மதி. எதுக்கண்ணா இப்படி பண்ணுன? உனக்கு எதுவும் அடிபடலையே? உனக்கு ஏதாவது ஆகியிருந்தா நான் அம்மாக்கு என்னன்னா பதில் சொல்லுவேன்? நீ இல்லாம எங்களால் எப்படியண்ணா இருக்க முடியும்? அழுது கொண்டே புலம்ப, வளரு முதல்ல அழாத, இப்ப அந்த பொண்ணு இடத்துல நீ இருந்தா என்னால் அப்படியே போக முடியுமா சொல்லு? அவளோ அதற்கு பதில் கூறாம அமைதியுடன் இருந்தாள். அந்த பெண்ணிற்கு எதுவும் ஆகக்கூடாது என்று வேண்டிக் கொண்டு தன் தங்கையை அழைத்து கொண்டு சென்றான் எழிலரசன். நன்றி.